ஹாய் ஹலோ வணக்கங்க. கல்யாண வீட்டுக்கு போகிறோன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? சாப்பாடு வீடியோ அப்படி குட்டி மினி விழாக்கா பார்த்துடலாமா? பொண்ணு மாப்பிள்ளையில பார்த்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே பந்தியில் வந்து உட்காந்தாச்சு பார்த்துடுங்க. இலை போட்டாச்சு, தண்ணி தெளிச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து அவியல் கூட்டு கொண்டு வச்சாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உள்ளி கூட்டு கொண்டு வச்சிருந்தாங்க, அதாவது தயிர் கூட்டு. அப்புறம் வந்து தீயல் கூட்டு. தீயல் கூட்டு இன்றைக்கி வேறு லெவலில் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு பார்த்துடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் கூட்டு கொண்டு வந்திருந்தாங்க. நிலவால வந்து சிக்கனுமே அடிஷ்னலாக வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா குத்து போனியில் வந்து பப்படம் கொண்டு வந்திருந்தாங்க. பப்படத்தை எடுத்து சாப்பிட்டாச்சு பார்த்துருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்ல வேலை செங்கல்பட்டு அரிசியில் பொங்கணும் சோறு தான் கொண்டு வந்திருந்தாங்க. அடுத்தது வந்து பருப்பு ஃபஸ்ட்டு ஊற்றுனாங்க. எங்கள் அம்மா பருப்பு சாப்பிட மாட்டாங்க. உடனே பப்படத்தையும் சோறையும் மட்டும் வரசி சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிருவா பார்த்துடுங்க. உடனே அங்கே உள்ள பையனை கூப்பிட்டு, அம்மா ஒரு அப்பையில் கொஞ்சம் சாம்பார் கொண்டாமான்னு கேட்டேன். அந்த பையன் அழகாக சாம்பார் கொண்டு ஊற்றினா பார்த்துடுங்க. அடுத்த உடனே பழம் கொண்டு வச்சாங்க. சாம்பார் சாப்பிட்டு முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா ரசம் ரசம் இலையில இப்படி நிறைய ஊற்றி பசஞ்சு சாப்பிட தான் பிடிக்கும் பார்த்துங்க. அப்புறம் ஃபைனலாக வந்து பாயசம், ரெண்டு பாயசம் தான் பார்த்துக்கிடுங்க. நான் எங்கள் அம்மைக்கு இலையிலேருந்து முந்திரி எல்லாம் எடுத்து நான் சாப்பிட்டேன் பார்த்துக்கிடுங்க. எனக்கு முந்திரி ஒன்றுமே கிடைக்கல பார்த்துக்கிடுங்க. ஓகேவா? நீங்களும் இப்படி சாப்பிடுவீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபைனலாக மோர் வாங்கி கொஞ்சம் குடிச்சிட்டு அப்படியே சாப்பாடையும் விரசி தீயல் கூட்டையும் எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இடத்த காலி பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு இப்படி சாப்பிட்றது பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.